ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, ரித்திகா, சோபிகா. இன்னைக்கு வந்து நேத்திக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு எங்கள் மாமனார் மாமியார் வந்தாங்களா, இன்னைக்கு வந்து எங்கள் அண்ணி வந்திருக்காங்க. எதுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணியோட பொண்ணு வீடு வந்து புது வீடு வந்து கட்டியிருக்காங்க, பால் காய்ச்சி. அதுக்கு வீட்டுக்கு கொஞ்சம் சீர் பொருள் வந்து நம்ம இங்கே வாங்க போகிறோம். அதாவது இந்த விளாகில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. திருச்செங்கோட்டிலேருந்து கோயம்புத்தூர் வந்திருக்காங்க. இங்கே கொஞ்சம் ஹோல்சேல் கடை இருக்குது, அதனால் சரி அங்கே போய் வாங்கலாம். அங்கே நம்ம வெளியில் எப்படிங்க சொல்கிறது, அங்கே வாங்குறதுக்கும் இங்கே கொஞ்சம் நமக்கு ஹோல்சேலில் கொஞ்சம் கம்மி ரேட்டில் கிடைக்கும், கொஞ்சம் நிறையா பொருள் வாங்கலாம்.
ம்.
அதனால் சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
நம்ம வெளியே கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு அன்பாக்சிங் பார்த்துடலாம். இதுதான் Agaro Supreme Eye Massager. இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணதும் இதில் அகாரா ஐ மசாஜர் இருக்குது. அப்புறம் சி டைப் சார்ஜிங் கேபிளும் இருக்குது. ஒரு மேனுவல் புக் இருக்குது. அதை பார்த்து நம்ம எப்படி ஈஸியாக யூஸ் பண்ணுறதுங்கிறத கற்றுக்கலாம். இந்த ஐ மசாஜர் பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டியோட வருது. இந்த ஐ மசாஜருக்கு உள்பக்கமாக லெதர் பேட் கொடுத்துருக்காங்க. இது நம்ம யூஸ் பண்ணுறப்ப நல்லா சாஃப்டாகவும் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். அப்புறமா அட்ஜஸ்டபிள் ஹெட் பேண்ட் கொடுத்துருக்காங்க. நம்மளோட தலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மசாஜரை சார்ஜ் பண்ணுறதுக்காக நமக்கு ஒரு சார்ஜிங் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற பட்டனில் என்ன ஃபங்க்ஷன் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் ஆன் ஆஃப் பட்டன். இதை லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா ஆன் ஆயிரும். ஷார்ட் ப்ரெஸ் பண்ணோம்னா சார்ஜிங் மோடு. இந்த பட்டனில் ஏர் ப்ரெஷரை 3 விதமாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ராங் ப்ரெஷர், சாஃப்ட் ப்ரெஷர், அப்புறமா நோ ப்ரெஷர். இந்த பட்டன் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் அட்ஜஸ்டபிள் பட்டனு. இதில் நம்ம ஹை ஹீட் வச்சுக்கலாம், லோ ஹீட் வச்சுக்கலாம், இல்லை நமக்கு ஹீட்டு தேவையில்லைன்னா ஆஃபும் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா volume adjustable button. Background music இருக்குது. மியூசிக் வேணாம் அப்படின்னா நம்ம மியூட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் கனெக்ஷன் இருக்குது, வேணும்னா நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இதை நம்மளோட கண்ணுக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்ணில் eye glass, contact lens, false eyelash இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு தான் இதை நம்ம யூஸ் பண்ணணும். இதில் soft mode, strong mode, relax mode, sleep mode, wake up மோடுன்ட்டு இந்த ஐ மசாஜரில் 5 மோட் இருக்குது. இது கண்டினியூவாக 50 மினிட்ஸுக்கு மேலே ரன் ஆனுச்சுன்னா ஆட்டோ டேர்ன் ஆஃப் மோடும் கொடுத்துருக்காங்க. இதை கண்டினியூவாக 20 மினிட்ஸுக்கு மேலே யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லி ரெக்கமெண்டும் பண்ணியிருக்காங்க. இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 3.5 ஹவர்ஸ் ஆகும். இதில் வந்து க்ரீன் கலர் லைட் எரிஞ்சிச்சுன்னா இது வந்து சார்ஜ் ஃபுல்லாயிருச்சுன்னு அர்த்தம். இந்த ப்ராடக்ட்டை நான் அமேசான்லேருந்து வாங்கியிருந்தேன். இதோட லிங்க் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீடு பால் காய்ச்சப்ப நாங்கள் போய் எடுத்தோம். நானும் உங்கள் அக்காவும் போனோம். நீ தாங்க போன ஆத்தூரில் எடுத்தோமா என்ன ஏக்கா?
எங்க போய் எடுத்தீங்க?
நம்ம 3 பேர் தாங்க போயிருந்தோம்.
அப்படியா?
அப்போ உங்கள் அக்கா தான் சொன்னிச்சு அது வேணும் இது வேணும்ன்ட்டு. அப்போயும் உங்கள் அக்கா 5000 செலவழிச்சிச்சு எனக்கு. உங்கள் அக்காவுக்கு நான் செலவு வைக்கிறேன்.
ஜோடி 1500 ரூபா.
இது மேலோட 1700.
இப்போ இதெல்லாம் நமக்கு பீஸ் ரேட்டா கிலோ கணக்கா?
1700. இது பீஸ் ரேட் வந்து.
எது கிலோ கணக்கு? பெரிய பெரிய பாத்திரமா?
ஆமாம், அந்த என்ன கிலோ கணக்கு? இது 2400.
சரி, இந்த செட் இருக்கட்டும்ண்ணா. இப்போதைக்கு கொஞ்சம் பொருள் வாங்கி வச்சிருக்கோம். ஃபைனலாக வீட்டுக்கு போய் என்னெல்லாம் வாங்கியிருக்கோன்னு காமிக்கிறேன்.
வேறுமா?
என்னங்கண்ணா
வேறு
வேற?
அது தட்டு மட்டும் வாங்குங்க.
அதான் இது தட்டு.
ம்.
அன்பளிப்பு அஜித் குமார்.
பேர் போட்டு
இப்போதைக்கு பித்தளை ஜாமானை மட்டும் வாங்கியிருக்கோம். ஆனா இதுல எல்லாத்துலயும் அஜித்னு போட்டுருங்க.
இது
அஜித் குமார். இந்த அளவே போதும், இதே அதிகம் தான். ஏங்க நீங்களாம் போனீங்கன்னா நாங்கெல்லாம் போனா கடையில சோறு வாங்கிட்டு
சரி, 4 பேர்த்துக்கு யாராவது வந்தாங்கன்னா கடையில தான் சோறு வாங்கி கடையிலே வாங்கினாலும் அதில் போட்டு வச்சுனாலும் கொடுப்பாங்க.
நாங்க போனா கடையில அப்படிலாம் இல்லை, நீங்க அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துருங்க, எதுக்கு வீட்டுல வந்து வேலை வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு. அவங்க ரெண்டு பேரும் என்னமோ எடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
எனக்கே கை கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்னு உங்க அக்கா வாங்குறப்ப எனக்கு எப்படி இருக்குன்னா, நம்மளும் சோபிக்கா ரித்திகா எந்த மாதிரி வாங்க போறோம் அப்படின்னு தோண ஆரம்பிச்சிருச்சு. எப்படிங்க வாங்குவோம்?
வாங்கலாம்.
பொட்டை பிள்ளைங்களை பெத்தோம்னா பயங்கர பாடா இருக்க மாட்டேங்குது. இப்பதான் தெரியுது எங்க அப்பா பாடெல்லாம் என்னன்னு.
ம்.
எங்க அப்பாவோட பாடெல்லாம் நம்ம செலவு பண்றப்பதான் தெரியும் போல. நாங்க வேற தாய் மாமா செய்யணும். யாருக்கோ இதுவா? ஏக்கா கொஞ்சம் புதுசா வாங்குக்கா, அங்கங்க டாட் டாட்டா இருக்கு.
அது கவர் பிரிச்சு அந்த மாதிரி இருந்தாங்க.
சரி சரிங்க.
வந்துங்க வந்துங்க. என்னாச்சு?
ஏதாவது பாத்திரம் கேட்டுட்டு இருக்கீங்களா?
பார்த்தீங்களா?
ஏன்னா அந்த கடையில தட்டை.
உங்க தொழிலில் கரெக்டாக இருக்கீங்க. கண்ணனே இன்னைக்கு, கண்ணனே நீங்க இன்னைக்கு டிவியில் வருவீங்க.
ஆமா, உங்களை நான் டிவியில போடுறேன்.
ஆமாம், இல்லை எடுத்துக்கிட்டு இருக்கா புள்ள
நீங்க ஒரு 100 ரூபா கம்மி பண்ணிருக்கீங்க.
டிக்டாக்கு.
செல்லு வச்சிருக்கீங்களா? உங்களை நான் எடுத்திருக்கிறேன். இவர்கிட்ட தான் இந்த கடைக்கு எப்ப வந்தாலும் நான் சண்டை வாங்குவேன்.
எதுலம்மா வரும்?
யூடியூப்ல வரும்.
யூடியூப்ல என்ன பேர்லம்மா வரும்?
Durga Gandhi.
Durga Gandhi.
ஆமா, உங்களோடதெல்லாம் வராது. இன்னைக்கு போட்டா வரும். நீங்க எப்படி தானா செல்லில் வருவீங்க? நான் இப்ப வீடியோ எடுத்திருக்கிறேன், வருவீங்க. நாளைக்கு பாருங்க 2 மணிக்கு.
எனக்கு தெரியாம
உங்களுக்கு தெரியாம இல்ல, உங்களுக்கு தெரிஞ்சுதான்.
அவரை நல்லா எடுங்க, அவர் தான் மெயின்.
நாளைக்கு 2 மணிக்கா?
அவர் எங்கே இவர் தானா?
இருக்கிற ஹீரோ இவர் தான்.
Durga gandhi கொடுங்க, பேர் எழுதி கொடுத்துட்டு போறேன்.
செல்ல வருமோ?
ஆமா, செல்லுல போய்
பார்த்துக்கோங்க.
Durga Gandhi அப்படின்னு டைப் அடிச்சிங்கன்னா என்னோட சேனல் வரும்.
பார்ப்போம்.
அதுல போய் 2 மணிக்கு பாருங்க, வீடியோ வரும்.
நாளைக்கு மத்தியானம்.
நாளைக்கு மதியானம் 2 மணிக்கு வந்துடும்.
Okay done.
எங்களுக்கு நாளைக்கு தான் வேலை, வேலை கிடையாது.
ஆமா,
சாப்பிட்ற கூட அப்புறம் தான்.
ஆமாம்,
பாத்திரம்லாம் 4 நாள் கழிச்சு கூட வித்துக்கலாம். பார்த்து உங்க முகத்தை நான் டிவியில காமிக்கிறேன். டிவியில நான் சரி, இங்க பாருங்க, இதுதான் என்னோட ஐடி.
நீ மெயினாக இவரை எடுங்க, இவர் தான் பிரபலமானவர்.
இந்த மாதிரி வரும் பாருங்க.
ஏன்னா ரொம்ப எடுக்காதண்ணே, அவர் ரொம்ப வெக்கப்படுதாருண்ணே.
இது எந்த கலர் பாருங்க, இந்த
இது கூட எடுத்துக்கோ.
இந்த மாதிரி கலர் கிடைக்குமாண்ணா?
கலர் 36ல.
இந்தா இங்க இருக்கு பாருங்க, தூக்குங்க. இந்தா.
கண்டிப்பா கேட்டு கூப்பிடுறேன்.
அது 30 42.
இது பாருங்க,
ஆ அது ஆ ஆ ஆ
அது கொடுத்துருங்க, அவ்வளோதான் வேலை முடிஞ்சு.
36 அது.
இந்தா இந்த புடவை
36 பூக்கள். ரைட்டு, கரெக்டாக இருக்கு.
ஆ சூப்பர்.
இதுக்கு இது மேட்ச் ஆயிரும், இதுக்கு இது மேட்ச் ஆயிரும். எனக்கு எல்லாம் நீ அவங்க ரெண்டு பேர்த்துக்கு உன் புடவை மேட்ச் ஆயிரும்.
போட்டு பாருங்க அளவு. கீழே பார்த்து பாருங்க, அளவு போட்டு. துர்கா அது போட்டு விடுப்பல இங்கே வந்து அம்மாவுக்கு.
டைட்டா இருந்துச்சுன்னா போடாதம்மா.
இதே போதும். அவங்க
நீ போட்டு பாரு, போட்டு விடுப்பல.
டைட்டா போட்டாதான் அம்மா கம்முன்னு போட்டிருக்கோம், இல்லைன்னா ஒடுக்கி வச்சிருக்கோம்.
கரெக்டா இருக்கு. இது கொஞ்சம் கட்டு கிழிக்கிற மாதிரி இருக்கும் இந்த இடம்.
மாற்று, வேற மாற்றிக்க, வேற மாற்றிக்கல.
டிசைன் அது பிரிக்கவெல்லாம் செய்யாது.
சரி, இதே கொடுத்துருங்க. இங்கே இது என்ன சைஸ்னா 2 2 6ஆ? இந்த மாதிரி எடுத்துக்கிறியாம்மா?
அளவு கரெக்டாக இருக்கு. ஒரு நாள் போடும்போது பயந்து பயந்து போடுவாங்க.
சரி ரைட்டா.
இதுக்கா டைட்டா இருந்தாதான் வளையலுக்கும் நல்லா இருக்கும். இல்லைன்னா இப்படி டிங்கு டிங்குன்னு ஆடிட்டு இருக்கும்.
ஆ
இங்கே நாட்டு 650 ரூபா.
எவ்வளவா மாமா?
650 ரூபா.
ஆர்டிஓ சைன் எடுக்கிறாங்க.
ஆ துர்கா காசு கொடு. உட்காந்துக்கிட்டா.
அதனாலதான் நான் வந்து ஓரமா உட்காந்துட்டேன் அமைதியா.
சரி, இந்த சைன் வேண்டாம், அதை வச்சுக்கோங்க. ஏன் வளையல் மட்டும் போதும், வளையல் மட்டும் போதியா?
எது வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க.
இல்லை இது எது ஆச்சுக்கு?
ரெண்டும் ஒரே மாதிரிதான் இருக்கு.
ஒரே மாதிரி தான் ஆள் கொண்டு வச்சு.
ஆர்த்தி ஒரு தாலி கயிறு மட்டும் தான் போட்டுருக்குது. சரி உட்காந்து ஏமா முழிக்கிற? இவ்வளவு எதுக்குமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் ஆர்த்திக்கு வந்து நாங்கள் ஃபுல்லாக பாத்திரம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஆர்த்தினா உங்களுக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி என் தம்பிக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன்ல. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா புது வீடு வந்து பால் காய்ச்சறாங்க. எப்போ என்னைக்கு காய்ச்சறாங்க? 5ஆம் தேதி என்னைக்கு பால் காய்ச்சறாங்க.
ம்
5ஆம் தேதி வந்து பால் காய்ச்சி. அதனால இதெல்லாம் எங்கள் அண்ணி வாங்கினாங்க. அவங்க பொண்ணுக்கு வந்து சீரா வாங்கினாங்க. திருச்செங்கோட்டில் வந்து இங்கே கோயம்புத்தூர்ல வந்து நாங்கள் வாங்கினோம். இங்கே கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கம்மியாக தான் இருக்குது. ஆ ரேட்லாம் பரவாயில்ல தானேக்கா?
ம்
நீ சொல்லுக்கா, எனக்கு தெரியல.
ம்
ஆ அங்கே எடுத்துருந்தா எவ்வளோ வரும்?
கொஞ்சம்
நமக்கு மொத்தமாக இதோட ரேட்டெல்லாம் எவ்வளோ இருந்துச்சுன்னா, வேலை சொல்லட்டுமா? ஆர்த்தி வேறு வீடியோ பார்ப்போம். 11,000 ரூபாய் இருக்குது இந்த ஜாமானம் எல்லாமே. இந்த ஜாமானம் மட்டும்தானா அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கட்லு, மெத்தை, ட்ரெஸ்ஸிங் டேபிள், அப்புறம் பீரோ. இது வந்து எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சாச்சுன்னா கடையில் வந்து அமௌண்ட் கொடுத்தாச்சு. நாமக்கல்ல பால் காய்ச்சன்னைக்கு கடைக்காரங்க கொண்டு வந்து வீட்டில் இறக்கிடுவாங்க. இது வந்து சும்மா சமைக்கிறதுக்கு தேவையான இப்போ தேவையான பொருள். அப்புறம் திரும்ப இன்னும் அந்த பிள்ளைக்கு நிறையா விசேஷம்லாம் வரப்ப சீர் செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. சரி வாங்க, இப்போ நம்ம என்னெல்லாம் வாங்கியிருக்கோம்னு பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பித்தளை ஐட்டம். இதெல்லாம் வந்து பால் காய்ச்சறப்ப சாமி கும்பிடுறதுக்கு தேவையான பொருள். பித்தளை புதுசாக இருக்குல்ல. இன்னொன்று இந்த மாதிரி பாத்திரம் வாங்குறப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஐயோ நம்ம சோபிகா ரித்திகாக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம வாங்கணும்ல அப்படின்னு சொல்லி தோண ஆரம்பிச்சிருச்சு. இது பேர் வந்து சருவு சட்டியா?
ம், சர்வீஸ்.
சருவு சட்டி. இது வந்து நல்லதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவாங்க, சாமி கும்பிட்றதுக்கு.
சாமிக்கும் பூமிக்கும் அலங்கரிக்கலாம். ம்.
அந்த மாதிரி அந்த பாத்திரம் அது. அப்புறம் இது வந்து படி. இதுல எல்லாத்துலயுமே அஜித் குமார்னு பேர் எழுதியிருக்கும், ஆர்த்தியோட தம்பி பேர். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பித்தளை சொம்பு. இதெல்லாமே ஓமம் வளர்த்துறப்ப வச்சு கும்பிடுவாங்க அக்கா.
ம்.
அப்புறம் கிணி கிணி சாமி கும்பிட்றதுக்கு காமாட்சி விளக்கு, காமாட்சி விளக்கு. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா சந்தனம், குங்குமம், கற்பூரம் வச்சு சாமி கும்பிட்றதுக்காக அந்த தட்டு, ஆரத்தி தட்டாக்கா, ஆரத்தி தட்டு.
ம்.
அப்புறம் குத்து விளக்கு, இதுதான் குத்து விளக்கு.
அப்புறம் தீர்த்தம் அது தம்பரம்.
குத்து விளக்கு. அப்புறமா பார்த்தீங்கன்னா தீர்த்தம். வரவங்களுக்கு எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு இப்படி கொடுக்குறது.
ம்.
இப்போ ஆர்த்தி வந்து சாமி கும்பிடும் இதெல்லாம் வச்சு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பித்தளை ஐட்டம். இது இந்த இது அப்புறமா பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு கடையில் எடுத்தோம். ரெண்டுமே ஒரே கடை தான். ஏங்க ரெண்டு ஒரு இப்போ கதவை மட்டும் கொஞ்சம் சாத்திடுங்க, பிள்ளைங்க வெளியே விளையாண்டுட்டு இருப்பாங்க போல, சத்தம் கேட்குது.
ம்.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சறதுக்கான குண்டா. ரெண்டு குண்டால தான் நாங்கள் வந்து பால் காய்ச்சுவோம். எல்லாருமே இப்படி தான் காய்ச்சுவாங்களா?
ம். ம்.
ரெண்டு குண்டால தான் வந்து ரெண்டு மண் அடுப்பு வச்சு ரெண்டுல வச்சு பால் காய்ச்சுவோம் நாங்கள். இந்த ரெண்டு குண்டாவும் எடுத்தோம். அப்புறமா இந்த ரெண்டு குண்டாவுக்கு ரெண்டு தட்டு. இது மட்டும் 4000 ரூபாய் ஒரு கடையில் தான் எடுத்தது. இது மட்டும் தான் அந்த கடையில் எடுத்தோம்.
ஆ. ம். ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4000. இந்த பக்கம் இருக்கிறது என்னன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் இதெல்லாம் வாங்கினதுக்கு இது வந்து ஃப்ரீ. நான் கேட்டு வாங்கினேன், ஏதாவது கொடுத்தாதான் கடை விட்டு போவேன்னு சொன்னதுக்கப்புறம் இந்தாம்மா மயில் மாதிரி தட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு அந்த அண்ணன். வந்து இட்லி குக்கர், இது வந்து சாப்பாடு செய்யறதுக்கான குக்கர்.
இட்லி குக்கர் வந்து 580 ரூபா தான். 4 தட்டு இருக்குது. ஒரு தட்டுக்கு 4 இட்லி வரும். அது பரவாயில்ல, 550 ரூபாய்க்கு இது பரவாயில்ல. இது அப்புறமா பார்த்தீங்கன்னா இது இந்த பாத்திரத்தை நாங்கள் யாருமே வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கல, திறந்தே பார்க்கல. திறந்து பார்க்காமலே எடுத்துகிட்டு வந்துட்டோம். பேர் எழுதுறப்ப தான் இந்த பாத்திரத்தையே நாங்கள் வந்து பார்க்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 4 செட்டு குண்டா, 4 பாத்திரம், 4 பாத்திரம் 1200 ரூபா. இதுக்கு வந்து மூடி இருந்துச்சேக்கா.
ம், இந்தா. ஆனால் வெயிட்டாக இருக்குது பொருள் எல்லாம்.
இது அதான்
எல்லா பொருளுமே இந்த தட்டு மாதிரி இந்த வெடிக்கிற மாதிரி எல்லாம் இல்லை, எல்லாம் நல்லா வெயிட்டாக இருக்குது.
இந்த இது நல்லா வெயிட்டாக இருக்குது.
ம், எல்லா பாத்திரமே வெயிட்டாக தான் இருக்குது.
அந்த பக்கம் வந்துட்டா
ம்.
இது வாங்கணும். அப்புறமா 4 தட்டு.
சாப்பிட்ற தட்டு, சாப்பிட்ற தட்டு.
இது வந்து எங்கள் ஆர்த்திக்கு, இது எங்கள் ஆர்த்தி வீட்டுக்காருக்கு, இது வந்து அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்களுக்கு, 2 பேர்த்துக்கும். இல்லைன்னா இப்போதைக்கு அவங்க மாமனார் மாமியாருக்கு யாருக்கோ மொத்தத்தில் நாங்கள் எடுத்துறோம்.
ம் ம். அரிக்கரண்டி.
இந்த அரிக்கரண்டிகள் வந்து எங்கள் ஆர்த்தி பூரி சுடும், பூரி வடை இதெல்லாம் வந்து நாங்கள் போனோம்னா தாய் மாமாவோட வந்துட்டோம்னு சொல்லிட்டு இதில் எங்கள் ஆர்த்தி வந்து எங்களுக்கு செஞ்சு தரோம். இந்த வீடியோவை எங்கள் ஆர்த்தியும் பார்க்கும், ஆர்த்தி பார்த்துக்கோ. அப்புறமா 10 டம்ளர், டம்ளர்லலாம் ஏகேன்னு போட்டிருக்குக்கா, பேர் முழு பேர் போடல, இன்சியல் மட்டும் தான் போட்டிருக்கு.
ம் ம்.
10 டம்ளர் எடுத்தோம். அப்புறம் டீ வைக்கிறதுக்கு ஒரு குண்டான், தண்ணி குடிக்க சொம்பு. அம்மா பிள்ளைங்களை பார்த்தா பெரும்பாடாக இருக்க மாட்டேங்குது. நம்ம வேறு 2 பேர்த்து வச்சுருந்தோம். 3 குண்டா சும்மா எதுக்கோ சும்மா அது அதில் ஒன்று எடுக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஸ்பூனு, மத்துக்கட்டை, ஆர்த்தியும் மணியும் சண்டை போட்டுக்கிறதுக்கு. அப்புறமா பார்த்தீங்கன்னா கரண்டி. எதுக்கா இத்தனை கரண்டி? இத்தனை இருக்கு,
இருக்கட்டும்.
இருக்கட்டுமா?
ம்
4 இது இந்த மாதிரி குளிக்கரண்டி 4, தோசை கரண்டி, இது சாப்பாட்டு கரண்டி, இதுவும் அன்னக்கரண்டி தான்.
ம்.
இதெல்லாமே கரண்டிகள். அப்புறமா முறம். ஏக்கா நம்ம இந்த முறம் தான் வாங்கணுமாக்கா? இதோட சின்னதுவா பெருசு வாங்கின மாதிரி இருக்கு.
ஆ, இல்லை இல்லை, இல்லை இல்லை, அதே தான்.
இந்த மாதிரி முறம் தான் எங்கள் அம்மா முறம் ஒன்று என்கிட்ட இருக்குது இன்னும்.
ம்.
அப்புறம் இது தோசைக்கல், இந்த இத்தாலியன் அந்த இது நல்லா இருக்கும், நம்ம வீட்டில் அதுதான் இருக்குது, அதனால் இதை எடுத்தோம். அப்புறம் ஒரு தாம்பாளம். இது வந்து நான் ஃப்ரீயாக இதற்கெல்லாம் பேசி வாங்கின பொருள். அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த குண்டான், இது வந்து ஏதாவது அரிசி ஊற வைக்கிறதுக்கு, இல்லைன்னா போண்டா சுடுறதுக்கு, எதுக்கோ எதுக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோ. மொத்தத்தில் நாங்கள் வாங்கி தரதான் என் கடமை.
இது எல்லாமே நாங்கள் வாங்கினோம். இதெல்லாமே வந்து 11,000 ரூபாய் ஆச்சு. இதுவே எங்கள் ஊரில் வாங்கியிருந்தா எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் 5,000 ரூபாய் ஆயிருக்கும். ஆயிருக்கும் தானே?
ம், அதிகமாக
இன்னும் அதிகமாகும்.
அதிகமாக வரும்.
ஏன்னா இப்போ நார்மலாக இப்போ இந்த கரண்டி எடுத்துக்கிட்டா இப்போ இது வந்து 60 ரூபா, அந்த மாதிரி 50 ரூபா 60 ரூபா, அதுக்கு அவ்வளோ கூட இல்லைன்னு நினைக்கிறேன்.
படி 1500 ரூவா சொல்லுவாங்க.
படி 1500 ரூபா. இங்கே எவ்வளவு பில்லும் இல்லையா?
பில்லு இது இதுக்குள்ளே போட்டாங்க.
இருந்துச்சு. ம்
அப்புறமா பார்த்தீங்கன்னா ட்ரெஸ். இது வந்து நமக்கு இல்லை, சோபி உடனே வந்து எட்டி பார்க்குது அத்தைக்கு. ட்ரெஸ்ஸுன்னு சொன்னோன்னே சோபி வந்துருச்சு. இந்த புடவை வந்து எங்கள் அண்ணி எடுத்துக்கிட்டாங்க பால் காய்ச்சிக்கு எங்கள் அண்ணிக்கு. இது நல்லா இருக்குல்லங்க இந்த கலர். ஆனால் எக்கா சூப்பராக இருக்கும்.
ம், சூப்பராக இருக்கு.
ஜாக்கெட் அழகாக தைச்சு போடுங்க மாடலாக வச்சு. இந்த புடவை இவங்க குடும்பத்துக்கு இவங்க எடுத்துக்கிட்டாங்க. எங்களை வந்து இந்த குடும்பத்தில் ஒருத்தவங்கள நினைக்கிறவங்களுக்கு எடுக்கிறதுல.
நாங்கள் பால் காய் வச்சாதான் எல்லாருக்கும் எடுத்து தருவோம். நாங்களும்
நீங்க பால் காய வச்சாலும் இப்ப ஆர்த்தி பால் காய வச்சாலும் நாங்க சீர் செய்யணும். அப்ப எங்களுக்கு ஒரு செட்டு துணி கூட எடுத்துக்க மாட்டீங்களா?
அது ஆர்த்தி தான் கொஞ்சம் ஆர்த்தி தான் உங்களுக்கெல்லாம் எடுத்து தரணும்.
ஆர்த்தி தாய் மாமாவோட எடுத்துடணும்.
ஆர்த்தி எடுத்து தரணும்.
ஆர்த்திக்கு இதான். இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்காருக்கு, எங்க வீட்டு எங்க அக்கா அவங்க வீட்டுக்காருக்கு இந்த ட்ரெஸ். இது வந்து இந்த பார்டர் கலர், இங்க பாருங்க இந்த கலரு. அப்புறமா இது வந்து எங்க அஜித்துக்கு, ஆர்த்தியோட தம்பிக்கு. இது வந்து இந்த கலர் மேட்ச் ஆயிடுச்சு இல்லைங்க சூப்பரா.
ம்.
ம்.
ஒரு புடவை வச்சு 3 பேர்த்துக்கும் மேட்ச் ஆயிடுச்சு. புடவை ஆனா சூப்பரா இருக்கு. இந்த புடவை செம்மையா இருக்குதுக்கா.
ம்.
அந்த கலரும் நல்லா இருந்துச்சு. ஆனா இன்னொன்னு பார்த்தோம்ல, 6 கலருமே நல்லா இருந்துச்சு அதுல.
ஆ.
சரி, இதுக்கு போய் சூப்பரா ப்ளவுஸ் தைச்சுக்கோ. தைச்சு ஜிங்குன்னு கிளம்பி வாங்க, நாங்களும் வரோம்.
ம்.
இந்தாங்க எல்லாம் எடுத்து வைங்க. அவ்வளோதான், நம்மளோட பர்ச்சேசிங் வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்தது இனிமே அடுத்த விலாகில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் டாடா.